Hi friends, இன்றைக்கி நாங்கள் ரொம்பவே காரசாரமான நண்டு கிரேவி தாங்க செஞ்சுருந்தோம். அந்த நண்டு கிரேவியை நான் எப்படி செஞ்சேன்ற ப்ரொசீஜரும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ நண்டு 1 கிலோ நான் வாங்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு சீரகம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான மசாலான்றது மிளகு சீரகம் தாங்க. இதை வந்து ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடுறேன். ஒரு மூடி போட்டு அதை நல்லா வேக விட்டுடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் போன பிறகு தக்காளியும் சேர்த்துடுறேன். தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கின பிறகு இப்படி தாங்க இருக்குது. இப்போது தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுடுறேன். மிளகாத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுறேன். வதக்கின பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு எடுத்திருக்கேன். வீட்டில் வந்து எல்லோரும் காலோட ஒன்றா சேர்ந்துருந்தால் கொஞ்சம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் காலை நான் உடைக்காமல் முழுசு முழுசாகவே நான் போட்டிருக்கேன். நல்லா நம்ம போட்டிருக்க மசாலா வந்து அதில் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா அதை கிளறி விட்டுடுறேன். மிளகாத்தூள் போட்ட உடனேவே இந்த மிளகு சீரகம் மசாலாவை நான் அதில் போட்டுருவேன். பட் நான் மறந்துட்டேன் நான். அதனால் இப்போ நான் அதை சேர்த்துடுறேன். மிளகு சீரகம் பேஸ்ட்டு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுடுறேன். எல்லா மசாலாவும் நல்லா நண்டில் கோட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுடணும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு இதே போல் சிம்லேயே வச்சு வதக்கி விட்டோன்னா மசாலா ஃபுல்லாக அதில் ஏறிடும். மசாலா ஃபுல்லாகவே நல்லா நண்டில் ஏறிட்டு கொஞ்சம் ரா ஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுடுறேன். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இப்போ நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா மசாலாலாம் நண்டில் கோட்டாகி ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்பவே டெம்டிங்காக இருக்குது. அவ்வளோதான், இப்போ நண்டு கிரேவி நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த காரசாரமான நண்டு கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.